சென்னை மேடவாக்கத்திலிருந்து முஹாசினா பானு அப்படிங்கிறவங்க கேட்குறாங்க, அல்லாஹ்விற்காக நேர்மையாக உண்மையாக வாழ்கிறேன், ஆனால் அனைவராலும் ஒதுக்கப்படுகிறேன். வாழ்க்கையில் பாடங்களை மட்டுமே காண்கிறேன். ஆசைப்பட்ட காரியங்கள் அனைத்தும் வெறுக்கப்பட்டு அதன் மேல் நாட்டம் இல்லாமல் விருப்பமில்லாமல் போனதற்கு பின் வாழ்க்கையில் கிடைக்கிறது, திணிக்கப்படுகிறது, அது ஏன் அப்படின்னு சொல்லி கேட்குறாங்க. பொதுவா வாழ்க்கையை பெரும்பாலும் அல்லாஹ் அப்படித்தான் அமைச்சு வச்சிருக்கிறான். அது உங்களுக்கு மட்டுமல்ல, பெரும்பாலும் எல்லா மனிதர்களுக்குமே கிட்டத்தட்ட இதுக்கு நெருக்கமான ஒரு வாழ்க்கையை தான் அமையும். ஒரு நேர்மையாக உண்மையாக இருக்க நினைக்கிற பொழுது அது அது எளிமையான காரியம் இல்லை. வாயில சொல்வதற்கு எளிமையானது, ஆனா நடைமுறையில பெரும் சிக்கலும் பெரும் துன்பங்களுக்கும் உரியது. நபிமார்களை விட அதுக்கு பெரிய உதாரணம் வேற என்ன வேணும்? எல்லா நபிமார்களும் சிரமத்தை சந்திச்சிருக்கிறாங்க தானே, எல்லாருமே துன்பத்துக்கு ஆளாகி இருக்கிறாங்க தானே. அந்த துன்பத்தின் பின்னணி என்ன? உண்மைதான பின்னணி, நேர்மைதான பின்னணி. அந்த நேர்மையும் சத்தியமும் தான் அவங்கள அவ்வளவு துன்பத்திற்கு ஆளாக்கி இருக்கிறது. அப்ப நாம நேர்மையா இருக்க நினைச்சோம்னா துன்பங்கள் வந்துதான் தீருங்கிறத புரிந்து கொண்டு அதுல உறுதியா நிக்கணும். இல்ல துன்பம் வருத அப்படின்னு நம்ம நினைச்சோம்னா நம்ம நேர்மையை கடைசி வரைக்கும் உறுதிப்பாட்டோட கா காப்பாற்ற முடியாது. பேருக்கு சொல்லலாம், அதை ஒரு பிரச்சனை வரும்போது நம்ம அதுல இருந்து நழுவிடும். எனவே உண்மையாளர்களுக்கு அந்த சோதனைகளும் பிரச்சனைகளும் உலகத்துல வந்துதான் தீரும். அல்லாஹ் இடத்துல அதுக்கு ஒரு பெரிய மதிப்பு இருக்கிறது, நற்கூலி இருக்கிறது என்கிற உறுதிப்பாட்டோடு நாம பயணிக்க வேண்டும். வாழ்க்கையில பாடங்கள் கிடைக்கிறது ஒண்ணு ஒன்றும் பாடம் தான், ஒவ்வொரு பிரச்சனையும் பாடம் தான், இதுதான் எல்லாமே பாடம் தான், ஒரு அனுபவம் தான். ஏன்னா நம்ம ஒரு பெரிய பிழை செய்கிறோம் அப்படின்னா, ஒரு சிக்கல்ல மாட்டிக்கிட்டோம்னா அந்த பெரிய பிழை என்பதுதான் நமக்கு பெரிய பாடமாக அமையும். எது ஆகச்சிறந்த பாடம்னு சொன்னா எது ஆகப்பெரிய தப்பு பண்ணணுமோ, ஆகப்பெரிய பிரச்சனையில மாட்டணுமோ, அதுதான் நமக்கு கிடைக்கிற பெரிய பா பாடம். அதனால பாடங்கள் வாழ்க்கை முழுவதும் கிடைச்சிக்கிட்டே தான் இருக்கும். நம்ம விருப்பமில்லா விருப்பமெல்லாம் ஆசையெல்லாம் வடிஞ்சதுக்கு பிறகு ஒண்ணு கிடைக்குது அப்படின்னா அல்லாஹ் எல்லாத்துக்கும் எல்லாத்தையும் விருப்பம் கிடைக்கிற மாதிரி வைக்கலையே. அதெல்லாம் அல்லாஹ்வுடைய சோதனைகள்லாம், அல்லாஹ் அந்த வாழ்க்கை முறை அப்படிதான் அமைச்சிருக்கிறான். பெரும்பாலான மனிதர்கள் அப்படிதான் இருக்கிறாங்க. நாம இப்ப இப்ப உங்களுக்கு துன்பம் எதனால் தெரிகிறதுன்னு கேட்டா நம்ம நமக்கு தான் அப்படி இருக்கு என்று நினைக்கிறதுனால. அப்படி நினைக்க தேவையில்லை. பெரும்பாலும் அல்லாஹ் இப்படித்தான் பெரும்பாலானவர்களுடைய வாழ்க்கையை அமைச்சு வச்சிருக்கிறான். அப்படியான முழுக்க முழுக்க இன்பமாகவும் முழுக்க முழுக்க விருப்பத்திற்குரிய வாழ்க்கையும் வாழக்கூடிய மனிதர்கள் அப்படின்னு நீங்க எடுத்து பார்த்தா யாருமே கிடைக்க மாட்டாங்க. யார்கிட்ட வேணாலும் போய் கேளுங்க, பெரும் கோடீஸ்வரர்களிடத்துல போய் கேளுங்க, நீங்க எதை அவங்க சிறப்பா இருக்கிறாங்கன்னு நினைக்கிறீங்களோ அவங்கள்ட்ட போய் உட்கார்ந்து கேட்டு பாருங்க, அதுக்கு நம்ம வாழ்க்கை பெற்றிருப்பான்னு சொல்லுகிற அளவுக்கு அவங்கள்ட்ட ஒரு பெரிய ஒரு பெரிய பட்டியல் வச்சிருப்பாங்க. அதனால அல்லாஹ் இடத்துல முறையிடுங்க, அல்லாஹ் உங்களுடைய சிரமங்களை நீக்கி அருள் புரிவான் இன்ஷா அல்லாஹ்.